வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது சிஎம் சார் உங்களுக்கு எதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ண மீதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க வேலை கை வைக்காதீங்க நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் நான் ஆபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வழி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அவங்க மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசங்கள் அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் எனக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் நடக்கூடாதது நடந்துருச்சு நான் மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிற எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் கூடிய சீக்கிரமேரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளையும் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் எதுவுமே செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்றது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் ஒண்ணும் வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆபீஸ்ல இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் அது அந்த நேரத்தில் அவர் மனநிலை என்னவா இருந்தது இருந்திருக்கும் நம்ம யோசிக்கணும் ஒரு பதட்டமாக இருந்திருப்பார்களா சரி எப்படின்னு தெரியாமல் அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு தடுமாற்றம் இருந்தது எல்லாருக்குமே இருக்கிறவர் தான் இப்போ அதனால அதை போய் ஒரு குறையை சொல்லிகிட்டு இருக்க முடியாது ஏன் நீங்கள் போகல அப்ப அவர் நாங்க எல்லாம் போறோம்ல தம்பி போலேன்னா அன்னம்பி பாக்கிறோம்ல இதாக பொய் பண்ணிட்டு போவர் போவார் நீங்க ஏன் போகல அது ஒரு இது ஏன் நடந்தது எப்படி நடந்தது இதெல்லாம் ஆய்வு செய்வதற்கு இது ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து இதுல யாரையும் குறை சொல்லி பயனில்லை குழந்தைகள் கற்பிணி பெண்கள் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு முப்பத்தொன்பது பேர் இதுவரை உயிரிழந்திருக்காங்க இன்னும் இருவர் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க மறுத்து அப்புறம் அறுபத்தோரு பேர் காயம் அவங்கள சில பேரு சிறிய காயம் பட்டவர்கள் வீட்டில் சென்றிருக்காங்க கொஞ்சம் பேருக்கு மருத்துவம் நடந்துச்சு துயரங்கள் நிகழாம நம்ம கவனமா இருக்கணும் என்ன சொல்லி இழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆர்வம் சொல்வதும் தெரியல மொத்தமாகவே இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வேதனையான துயர நிகழ்வு வந்து எல்லாரையுமே வந்து அப்படியே அதிர்ச்சியில் உரைய வச்சிருச்சு உலகெங்கும் இருக்கிற மக்களை இதை பார்த்த மக்கள் எல்லாரையுமே யாருக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படி ஆயிடுச்சே தான் இழந்தவர்கள் இந்த துயரத்திலேருந்து கடந்து வரணும் வேற வெளியில காயம்பட்டவர்கள் விரைவில் குணமாகணும் மருத்துவர்கள் நம்பிக்கையாக சொல்றாங்க இன்னும் சரியா கவனிச்சிட்டுதான் குணமாயிடுவாங்க ஒரு ஆறுதலாக இருக்கு நம்ம சொல்றது பிள்ளைகளை இழந்திருக்கிற குடும்பத்தார் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் குறிப்பாக இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த துயரம்தான் இதுல நம்ம மீண்டு வரணும் அதுக்கு எல்லாம் நம்ம நம்ம எல்லாமே தயார் செஞ்சுக்கணும் வருங்காலங்களில் இது போன்ற பேரிடர் நிகழாம நம்ம பார்த்துக்கணும் அது நம்ம எல்லாருடைய பொறுப்பு ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப மணி நேரம் போடுறது என்ன ஆயிருதுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப அதையே காட்டும் போது அங்க போறது ஒரு ஒரு பர்சனாலிட்டி ஆயிக்கிட்டீங்க அதனால அங்க கணக்கு இல்லாத கூட்டங்கள் அது மாதிரி தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்க போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ஒரு பெரிய அதுவும் ஒரு செய்தி